Tamil சினிமாவில் காதலித்து திருமணம் செய்த ஜோடிகளில் சினேகா பிரசன்னா ஜோடியும் ஒன்று. கடந்த 2012ஆம் ஆண்டு மே மாதம் இருவரும் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்தனர். இவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். என்னவளே என்ற படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் இந்த படத்தை தொடர்ந்து ஆனந்தம், பார்த்தாலே பரவசம், புன்னகை தேசம், உன்னை நினைத்து விரும்புகின்றேன், ஏப்ரல் மாதத்தில் வசீகரா என நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருக்கின்றார். பிரசன்னாவை திருமணம் செய்து குடும்பத்தை கவனித்து வந்தவர் கடந்த 2020ஆம் ஆண்டு தனுஷ் நடிப்பில் வந்த பட்டாஸ் படத்தில் நடித்திருந்தார். விஜயின் கோட் படத்தில் நடித்தவர் கடைசியாக டிராகன் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். தற்போது சமூக வலைதளங்களில் பிரசன்னா சினேகா கொடுத்த பழைய பேட்டி வலம் வருகிறது. அதில் சினேகா தனக்கு OCD பிரச்சனை இருப்பதாக கூறியிருக்கின்றார். இவருடைய பேச்சுக்கு உடனே பிரசன்னா, ஆமாம், வீட்டையே 3 முறை மாற்றியிருக்காங்க, அதே போல் அவங்க மாத்தாம இருக்கும் ஒரே விடயம் என்னவென்றால் அது நான் தான் என கிண்டலாக பேசியிருக்கின்றார். எல்லாம் கிளீனாக இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பேன். இந்த OCD பிரச்சனை அரிதான பிரச்சனையாக இருந்தாலும் இதனால் பெரிய அச்சப்பட தேவையில்லை என்று அவர் கூறியிருக்கின்றார்.